வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் வதக்கல் எப்படிங்கிறத செஞ்சு காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். கத்திரிக்காய் வதக்கலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கடுகு, எண்ணெய், சால்ட்டு, தேங்காய் கொஞ்சோண்டுங்க, புளி பாருங்க ஒரு கொட்டை அளவு, சின்ன பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சின்ன வெங்காயமாக நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் இந்த மாதிரி கீற்று கீற்றா நறுக்கிக்கணும் பாருங்கள், அப்படி நறுக்கிக்கணும். தக்காளி இதெல்லாம் பச்சையாக போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். பாருங்கள், வெ வெங்காயம் போடலாம் ஃபஸ்ட்டு, தேங்காய் போட்டுக்கிறோம், புளி எல்லாமே ஒன்று ஒன்றா போட வேண்டியது தான். தக்காளி நறுக்கி வச்சு நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதிலே போட்டுடலாம். போட்டு அரைக்க போகிறோம். அவ்வளோ. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், சால்ட்டு இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு சால்ட்டு. அவ்வளோதான், மிக்சியில் அரைச்சிடலாம். அரிசி கலந்த தண்ணியில் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, அதை புழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணி வேண்டாம், தண்ணி இல்லாமல் எடுத்துடலாம். தண்ணி இருந்தாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல, வெந்துடும். இருந்தாலும் தண்ணி இல்லாமல் சீக்கிரம் ஆகிடும். இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் போட்டுடலாம். நல்லா எல்லாத்துக்கும் படுற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஒரு வெயிட்டான வானல் அடுப்பில் வைக்கலாம். எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றலாங்க இதுக்கு.
எண்ணெய் காயட்டும். வந்துருச்சுங்க. கடுகு போடலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் வணக்கியிருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுடலாம். அதில் மீதி இருக்கிற சாந்து அதில் போட்டுடலாம். இவ்வளோதாங்க. மூடி சிம்மில் வச்சு மூடி வைக்கலாம். சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோ. சிம்லேயே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் வெந்து வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு இப்படி திறந்து பாருங்கள். பாருங்கள், எல்லா எண்ணெயும் கக்கிட்டு வெளியில் வந்துருச்சு. கத்திரிக்காய் நல்லா மாவாட்டம் வெந்துருச்சு. அவ்வளோதான். இதை நிறுத்திட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு. அடுப்பு நிறுத்திடலாம். பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க.
பாருங்கள், கத்திரிக்காய் வதக்கல் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை சாதத்தில், தோசைக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு வேணாலும், தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக எளிதாக செய்யக்கூடிய ஒரு சமையல் வேலை. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.